Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பட்டர் பீன்ஸ் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து பட்டர் பீன்ஸ் வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மசால் வந்து மட்டன் மசாலா, மஞ்சள் தூள், சால்ட்டு. வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு சோம்பு, தேவையான அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வதங்கும். ஓரளவு லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தக்காளி நம்ம நறுக்கி வச்ச தக்காளி எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா குக் ஆகிடுச்சு எல்லாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. மசாலாலாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பட்டர் பீன்ஸை வந்து இது கூட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஏற்கனவே நம்ம வேக வச்ச பட்டர் பீன்ஸ்னால சீக்கிரமாக குக் ஆகிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கிரேவிலாம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு. கிரேவி அழகாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் செம்மையான ஒரு ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.